சைவத்தமிழ்ச் சங்கம் அருள்மிகு சிவன் கோவில் இந்த முப்பது ஆண்டு காலமாக என்ன செய்தது என்கின்ற ஒரு ஆவணம் அடங்கிய ஒரு புத்தகம் வெளியீடு செய்து வைக்கப்படுகிறது. செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் என்ற சிவனுடைய அந்த திருமந்திரம் தாங்கிய அற்புதமான ஒரு மலர் வெளியீடு செய்து வைக்கப்படுகிறது. இந்த புத்தகத்தை சிறந்த முறையிலே ஒழுங்கமைத்திருப்பவர் உங்களுக்கு நன்கு அறிமுகமான தாயகத்திலே இருக்கக்கூடிய அற்புதமான கவிஞர்களில் ஒருவர். கடந்த இரண்டு வருடம் இந்த மேடையிலே கவி பாடி சிவனுடைய புகழ் பாடிய கவிஞர் வேலனையூர் சுரேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றிகளை சைவத்தமிழ்ச் சங்கம் அன்புரிமையோடு தெரிவித்துக் கொள்கிறது. சரி, இவ்வளவு தூரம் அழகாக பல நாட்கள் செலவழிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்திலே என்ன இருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக சுவிஸ் திருக்கோவில் ஒன்றிய ஒன்றியங்களுடைய செயலாளர் வணக்கத்துக்குரிய மதிப்புக்குரிய கஜன் ஐயா அவர்களை அன்போடும் மதிப்போடும் அழைக்கிறோம். இப்பொழுது செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை கஜன் ஐயா உங்களோடு உரையாற்றுவார்.
திரிதளம் திரிகுணாகாரம் திரிநேத்திரஞ்ச திரியாயுசம் திரிஜன்ம பாவசங்காரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். தாயினும் நல்ல தலைவரன்றடியார் தம்மடி போற்றி செய்ப்பார்கள். வாயினும் மனத்தும் மருவி நின்றகலா மான்தினர் காண்பல வேடர் நோயிலும் பிணியும் தொழிலர்பால் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம் கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்குமாறே என்னும் திருமூலர் திருமொழியால் இறையருளை போற்றி என்னை ஈன்ற தாய்க்கும் இன்பத் தமிழுக்கும் என் முதல் வணக்கம் சொல்லி, சபை நடுவே நீட்டோலை வாசியா நெடுமரமாய் நின்றால் எனும் பாட்டாலே என்னை படித்திடா வண்ணம் நல்லவையத்து முந்தியிருக்கச் செய்த என் தந்தை என் கலையாசான் கவிஞர் சோபா ஆகியோருக்கு குருவணக்கம் சொல்லி, இச்சபையை ஈசன் திருநடனம் செய்யும் சிற்சபையாய் ஆக்கி வைத்திருக்கும் உங்கள் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்து, இந்த முத்து விழாவினுடைய முத்தான முத்தமிழ் மலரினை ஆய்வு செய்து அதனுடைய சிறப்புகளை சில நிமிடங்களில் பகிர்ந்து செல்ல விளைகின்றேன். முப்பது வருஷ உழைப்பு. நான் ராதாவிடம் கேட்டிருந்தேன், எவ்வளவு நேரம் இதுக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று. அவர் இருபது நிமிடம் என்று சொன்னார். முப்பது வருட உழைப்பினை இருபது நிமிடங்களிலே சுருக்கச் சொல்வதென்பது மிக கடினமான விடயம். ஆனாலும் இதனை அப்பொழுது நான் எங்கிருந்து ஆரம்பிக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். இந்த அரங்கிலே நான் வந்திருந்த பொழுதிலே ஒரு அருமையான சிவதாண்டவ நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வினுடைய நிறைவிலிருந்து இந்த மலரினுடைய சிறப்பினை நோக்கலாம் என்று யோசிக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்த நாட்டிலே ஒரு அரசியல் நிகழ்வாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சமய நிகழ்வாக இருந்தாலும் சரி, நமது கலை சார்ந்த ஒரு நடன நிகழ்வை நிகழ்த்துவதென்றால் அதற்கு அந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்கின்ற ஒவ்வொருத்தரும் பகீரத பிரயத்தனம் செய்ய வேண்டி இருக்கும். எங்கிருந்தோ இங்கிருந்தோ யார் யாரையோ எல்லாம் கெஞ்சி கூத்தாடி அந்த நிகழ்வினை ஒழுங்கு செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் இன்று இந்த மேடையிலே ஒரு கைலாச மலையினுடைய அந்த திருக்காட்சியினையே அழகுற வடிவமைத்து உண்மையிலேயே அது ஒவ்வொரு அம்சமுமே பார்க்க சிறப்பாக இருந்தது. அதில் நிறைவில் வந்து அந்த எல்லா பிள்ளைகளும் இந்த மேடையிலே நிற்கும் பொழுது எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மொழி, எங்களுடைய கலை என்கின்ற அந்த பெருமிதத்தோடு அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அந்த டைட்டானிக் படம் பார்த்தா அந்த இட கடைசி காட்சியில் வந்து எல்லாரும் இந்த கைதொட்டி கொண்டிருப்பினோம் இல்லையா, அப்படி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வை பார்த்த அந்த திருப்தி இருந்துச்சு. அந்த திருப்தியோடு இந்த முத்தமிழ் முத்துவிழா மலராக அமைந்திருக்கக்கூடிய செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் என்கின்ற இந்த மலரினுடைய நுழைவு, சிவபுராணத்தினுடைய வரிகள், செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ். ஆர் ஆர் செல்வார்கள் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் என்றால் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
அவ்வாறு இந்த சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் என்கின்ற வகையிலே இந்த மலரை யார் ஆக்கியிருக்கின்றார்கள் என்றால் அதுவே ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருந்தது. மலர் என்றால் மலரிலே நாங்கள் நாங்கள் எங்களுடைய பெருமைகளை சொல்வதென்பதிலும் பார்க்க, எங்களை வேறொருவர் பார்த்து அவருடைய பார்வையிலே எங்களுடைய பணிகளை தொகுப்பது என்பது ஒரு சிறப்பான அனுகூல் அனுபவம். அந்த சிறப்பான அனுபவத்தை இந்த மலரை ஆக்கியிருக்கக்கூடிய கவிஞர் வேலையு வேலணையூர் சுரேஷ் அவர்கள் தாயகத்திலிருந்து மேற்கொண்டிருக்கின்றார். மிகச் சிறப்பான அமைப்பு. அட்டைப்படம் முதல் இறுதி பக்கம் வரை ஒவ்வொன்றுமே பார்த்து ரசிக்கக்கூடிய விஷயங்கள். இதனை முழுமையாக ஒவ்வொரு பக்கமாக சொல்வதற்கு கூட எனக்கு விருப்பம்தான். ஆனால் இரண்டு காரணங்களுக்காக அதனை தவிர்க்கின்றேன். ஒன்று, இந்த புத்தகத்தை, இந்த மலரினை நீங்கள் ஒவ்வொருவரும் வேண்டி அதனை ஒவ்வொரு பக்கமாக பார்க்க வேண்டும், அது முக்கியமானது. அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய நேர அவகாசம். தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இந்த நிகழ்வுக்கு நாங்கள் எவ்வளவு சிரமப்பட்டோமோ அதுபோலவே அந்த காலப்பகுதியிலே இங்கிருந்த மக்களுக்கான வழிபாட்டு தேவையும் வழிபாட்டிற்கான வசதிகளும் கூட மிக கடினமாக இருந்தது. அப்படி இருந்த ஒரு காலப்பகுதியிலே உருவான ஆலயம்தான் சூரி சிவன் கோவில், அதோடு இணைந்த சைவ தமிழ்ச்சங்கம். ஆரம்ப காலத்திலே இந்த பணிகளை ஆற்றிய சண்முகமையா இங்கே முன்னால் இருக்கின்றார். ஒரு சூட்கேஸுக்குள் மூன்று சுவாமி படங்களோடும் கோளுக்கு போய் மண்டபத்திலே அவற்றை வைத்து பூஜை செய்து உருவாகிய ஒரு அமைப்பும் ஒரு ஆலயமும் இன்று வளர்ந்து இன்னும் இரண்டு ஆண்டுகளிலே இங்கே மிகப்பெரிய அடையாளமாக வளர்ந்து நிற்கப் போவது என்பதுதான் இந்த அமைப்பினுடைய முப்பரிமாணமான வளர்ச்சி. எவ்வாறு தமிழ் மக்களினுடைய கலை என்ன, கலாச்சாரம் என்ன என்பதனை பறைசாற்றக்கூடிய வகையிலே இந்த பிள்ளைகள் இங்கே நிகழ்வுகளை ஆற்றுகின்றார்களோ ஆற்றினார்களோ அதுபோலவே இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள், அவர்கள் தங்கள் வரலாற்றினை பதிவு செய்தார்கள் என்கின்ற வகையிலே சூரிச் சைவ தமிழ்ச் சங்கமும் அதனுடைய நெறியாள்கையிலே நடைபெறக்கூடிய சிவன் ஆலயமும் சிறப்பான பணிகளை தொடர்ந்து வருகின்றது என்பது நான் சொல்லியெல்லாம் நீங்கள் தெரிய வேண்டியதில்லை. இந்த மலரிலே நான் அவதானித்த சில முக்கிய விடயங்களை மட்டும் இங்கே குறிப்பிட்டு விடைபெறுகின்றேன். முதலிலே எனக்கு மிகவும் மனதுக்கு நிறைவு தந்ததான இருந்த ஒரு விடயம், இந்த ஆலயத்தினுடைய தொடக்க காலங்களிலே இங்கே பணியாற்றிய ஐயாக்களுடைய படங்களை முன்னுக்கு போட்டிருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக எங்களுடைய எல்லாருடைய அன்புக்கும் பாத்திரமான ரகு ஐயா அவர்களுக்கு ஒரு பாமாலையும் கொடுத்து அதனை பதிவு செய்திருக்கின்றார்கள். கத்தோலிக்கத்திலே பைபிளிலே ஒரு வாசகம் உண்டு, வாழ்வில் எம்மை நேசித்தது போல் மரணத்திலும் எம்மை மறவாதிரும் என்று. அந்த மரணத்தின் பின்பும் மறவாதிருக்கின்ற பண்பு என்பது மற்றவர்களுக்கு இல்லை, எங்களுக்கே உரியதானது. நடுகல் வழிபாடாகவும் கல்வெட்டுக்களாகவும் இன்று வரை தொடருகின்ற பாரம்பரியத்திலே இருக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். ஒவ்வொருவருடைய மறைவுக்கு பின்னும் அவர்களுடைய ஈமச் சடங்கின் போது கல்வெட்டு என்கின்ற ஒரு புத்தகத்தை மலரை பதிப்பிப்பது நம்மளுடைய வழக்கம். அந்த ஒரு கல்வெட்டிலே அந்த வரலாறு பதியப்பட்டிருக்கும். ஆனால் ரகு ஐயாவினுடைய நினைவை சைவ தமிழ்ச்சங்கம் ஆற்றுகின்ற ஒவ்வொரு பணிகளிலும் கல்வெட்டாக பதிவு செய்து வருகின்றார்கள். இது ஒரு சிறப்பான பண்பு. அந்த பண்பினை முதலிலே பாராட்டி போற்றுகின்றேன். அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த மலரிலே நிரம்ப தகவல்களை சைவ தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அதுபோல ஏனைய உறுப்பினர்களும் தந்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வாசித்தறிய வேண்டியது. ஆனால் இந்த மலரிலே எனக்கு மிகவும் பிடித்த பகுதியாக இருந்தது இந்த மலரினுடைய இறுதி பக்கத்திலே இருக்கின்ற அந்த இந்த கல்வெட்டில் எப்படி இருக்கும் என்றால் வம்சாவளி என்று இருக்கும். இந்த முத்து விழாவிலே எப்படி இருக்கிறது என்றால் சைவ தமிழ்ச்சங்கம் அருள்மிகு சிவன் கோவில், அதற்கு பின்னாலே அப்படி வந்து ரெண்டு பகுதியாக அது பிரிந்து சுவிசில இந்த சங்கம் ஆற்றுகின்ற பணிகள் என்ன என்னென்ற அந்த அமைப்புகளினுடைய வரிசை, அதற்கு பின்பு அது மற்ற பக்கத்திலே போய் அதிலே தாயகம் என்று பிரிந்து அந்த தாயகத்துக்கு பின்னாலே வரக்கூடிய விடயங்கள்.
இந்த ரெண்டு விடயங்களை பற்றி பொதுவாக பார்த்து கொள்வோம். சுவிஸில் இருக்கக்கூடிய அமைப்பு நிறுவனங்களில் அதை இந்த சைவத்தமிழ்ச்சங்கம், சிவன் சக்தி நிறுவன திருத்தொண்டர் சபை, சிவன் தொலைக்காட்சி சிவன் வானொலி திருத்தொண்டர் சபை, அன்பே சிவம் திருத்தொண்டர் சபை, மூத்தோர் திருத்தொண்டர் சபை, பார்வதி அம்பாள் திருத்தொண்டர் சபை, இளையோர் திருத்தொண்டர் சபை, இளந்தொண்டர் சபை, நித்திய சரியை தொண்டு திருத்தொண்டர் சபை, பெருநிகழ்வு ஏற்பாட்டு குழு திருத்தொண்டர் சபை, சிவன் உணவு சேவை விற்பனை நிலைய திருத்தொண்டர் சபை, பனைக்குழு திருத்தொண்டர் சபை, அற்றார் அடிப்பசி தீர்த்தல் தொண்டர் சபை, மூதாளர் அன்பு இல்லம் என்று வரிசைப்படுத்தி அதனை தொகுத்திருக்கின்றார்கள். நான் பல இடங்களிலுமே சொல்வதுண்டு, தமிழர்கள் சிறப்பானவர்கள், நல்ல பண்பாட்டாளர்கள், சேர்ந்தீர்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாதது ஒன்று என்னவென்றால், ஒரு குழுமமாக சேர்ந்து இயங்குவதற்கு முடிவதில்லை. அவ்வாறு முடிவதெல்லாம் அவ்வாறு முடிகின்றதன் கோள்கள் எல்லாம் ஏதோ ஒரு இடையூறுகள் அவர்களுக்குள்ளே வந்திருக்கும். அந்த இடையூறு என்பது என்றால் என்னவென்று பார்த்தால் தன்னலமான சிந்தனையாக இருக்கும். ஆனால் அந்த சிந்தனையை நம்மளுடைய சமூகத்திலே, ஈழத்தமிழ் தமிழ் சமூகத்திலே மாற்றியமைக்கப்பட்ட வரலாறு எங்களுடைய போராட்ட கால வரலாறு. நான் சென்ற வாரத்திலே ஒரு புத்தக வெளியீட்டிலே ஒரு வெளியீட்டுரை நிகழ்த்தும் பொழுது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். எங்களை மற்றவர்கள் பார்க்கின்ற, எங்களை மற்றவர்கள், நாங்கள் பார்ப்பதென்பதில்லை, எங்களை மற்றவர்கள் பார்க்கின்ற வடிவம், மற்றவர்கள் என்று நான் சொல்வது தமிழ் மக்கள் அல்ல, பிற ம பிற மொழியாளர்கள், பிற இனக்குழுமங்கள் எங்களை பார்க்கின்ற வழியிலே நாங்கள் எங்கே பெருமைக்குரியவர்களாக காணப்படுகின்றோம் என்றால் எங்களுடைய போர்க்காலமும் எங்களுடைய சமர்க்காலமும் தான் இன்றைய வரைக்கும். நான் பல செய்தியாளர்கள் சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். அங்கு எல்லாமே பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்ற விஷயம் எங்களுடைய சமர்க்காலமும் போர்க்காலமாகும். நான் கூட சில சந்தர்ப்பங்களிலே இது என்ன என்று யோசித்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது உணர முடிகின்றது, இந்த போர்க்காலமும் சமகா சமர்க்காலமும் இன்றல்ல, இனிவரும் காலங்களிலுமே எப்படி ராஜராஜ சோழனுடைய அல்லது சோழர் குலத்தினுடைய சாம்ராஜ்யம் நினைவு கொள்ளப்பட்ட போது நினைவு கொள்ளப்பட்டதோ அதுபோலவே இதுவும் நினைவு கொள்ளப்படும் என்று நினைக்கின்றேன். அந்த அமைப்பொழுங்கிலே பார்த்தீர்கள் என்றால் இங்கே சைவ தமிழ்ச்சங்கம் ஒவ்வொரு சபையாக வடிவமைத்து வருகின்றார்கள். இந்த ஒவ்வொரு சபையாக வடிவமைக்கின்ற பொழுது அது ஒரு நல்ல கூட்டு ஒழுங்கிலே கூட்டமைப்பான செயற்பாட்டுக்கு வழிவகுக்கும். இதனை நாங்கள் தாயகத்திலே இருந்து கற்றுக்கொண்டோம் என்று கொள்ளலாம். அங்கிருந்து கற்றுக்கொண்டதை பின்பு தாயகத்திற்கு கொடுக்கின்ற வழிமுறையாக அதனுடைய மற்ற பகுதி இருக்கின்றது. தாயகத்திலே சிவபுரம் வளாகம் மனிதநேய பணி, வரப்புயர மரம் நடுகை, அதன் கீழே வருகின்ற வேறு பிரிவுகள். இதில் இந்த சிவபுராகம் சிவபுர வளாகம் என்பது கூட இன்னும் ஒரு வரலாற்று பதிவு. சிவபுரம் வளாகம் இருக்கின்ற பகுதி முகமாலை. சமர்க்காலத்திலும் போர்க்காலத்திலும் முகமாலை ஒரு முக்கியத்துவமான இடம். இன்று இன்றும் அந்த முகமாலை ஒரு முக்கியத்துவமான இடமாக பெயர் பெறுகிறது. எதனால் என்றால் சிவபுரம் வளாகம் என்கின்ற அந்த வளாகம் இருக்கின்ற பகுதியிலே மேற்கொள்ளப்படுகின்ற மனிதநேய பணிகளும் அதற்கு பின்னாலே நோக்கப்படுகின்ற இயற்கை சார் வளர் இயற்கை சார் வளர் சிந்தனைகளும். இந்த மனிதநேய பணியிலே இதிலே மனிதநேய பணி என்று மட்டும் போட்டுவிட்டு நிறுத்தி கொண்டார்கள். நான் ஒரு விடயத்தை சுட்டிக்கொள்ள விரும்புகின்றேன். சென்ற ஆண்டில் என்று நினைக்கின்றேன், ஒரு சிவபுரம் வளாகத்திலே எனக்கு செய்தி தகவலுக்காக சில படங்கள் ஒரு நாள் வந்திருந்தது. அது என்னவென்றால், சென்ற ஆண்டிலே சிவபுரம் வளாகத்திலே ஒரு சிங்கள மனிதருடைய ஈமச்சடங்கை சிவபுர வளாகம் பொறுப்பேற்று நடாத்திய நிகழ்வினுடைய பதிவுகள். மனிதநேய பணி என்பது எங்கே நிற்கிறது என்றால் அங்கே இருக்கிறது. அந்த மனிதநேய பணியை அவர்கள் அந்த இடத்திலிருந்து ஆற்றுகின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான குறிப்பு. அதே போல வரப்புயர மரம் நடுகை. இந்த மரம் நடுகை என்பது இன்றைக்கு உலகெங்கிலுமே பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். இந்த மண்ணும் இந்த நிலமும் மாசடைவதற்கு முன்னாலே மரம் நடுவோம் என்கின்ற செயற்திட்டங்கள் பல்வேறு அமைப்புகளாலே பல்வேறு தளங்களிலே மேற்கொள்ளப்படுகின்றது. நான் இதனை வாசித்து கொண்டு வரும் பொழுது பார்த்தேன், குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முப்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட மரங்களை நடுக செய்திருக்கின்றார்கள் சிவபுரம் வளாகத்தினாலே அந்த பகுதியிலே. அது தவிர ஏனைய பகுதிகளுக்கு நாற்றங்கால்களை கொடுத்து அதனை ஊக்குவித்து வருகின்றார்கள் என்பதும் மிகப்பெரிய விடயங்கள். இதை எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக நான் இன்னும் இன்னும் இரண்டு விடயங்களை குறிப்பிட விரும்புகின்றேன். அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்ற கைத்தொழில் பேட்டை, ஒரு உலக பெற்று புகழ்பெற்ற ஒரு பழமொழி இருக்கின்றது. பசித்தவனுக்கு மீனை கொடுப்பதிலும் பார்க்க மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள் என்பது ஒரு உலகப்பேர் புகழ்பெற்ற ஒரு வாசகம். இந்த கைத்தொழில் பேட்டையிலே, சிவபுரம் வளாகத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த கைத்தொழிற்பேட்டையிலே அதனை இவர்கள் செய்கின்றார்கள் என்பது நாம் கண்ணால் கண்டு வரக்கூடிய விடயம்.
நான் உங்கள் எல்லோரிடமும் பணிவோடு வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். நீங்கள் தாயகம் செல்லும் போதெல்லாம் நல்லூருக்கு போங்கோ, சுபாசுக்கு போங்கோ, ரியோவுக்கு போங்கோ, அதுபோல சிவபுரம் வளாகத்துக்கும் போங்கோ. நீங்கள் அங்கே போனீர்கள் என்றால் அங்கே நீங்கள் நேரடியாக பல விடயங்களை காணக்கூடும். சிவபுரம் வளாகத்திலே, அந்த வளாகத்திலே மூதாளர் இல்லம் இருக்கின்றது. அந்த மூதாளர் இல்லம் என்பது அவ்வளவு வசதியாகவும் அவ்வளவு விசாலமாகவும் அவ்வளவு ஆனந்தமான சூழலாகவும் இருக்கின்றது. நான் அதனுடைய அத்திவார பணிகளிலே இருந்த பொழுதிலிருந்து நான் அவ்வப்போது போகும்போதெல்லாம் போய் வருகின்றேன். அது ஒரு தரிசு நிலமாக கிடந்த நிலம் இன்றைக்கு அது ஒரு மலர் சோலை நந்தவனம். மூதாளர்களுக்கு எது தேவை? இயற்கையான சூழல், இறை வழிபாட்டிற்கு ஒரு ஆலயம், அமைதியான தூக்கம், இவை அனைத்தையுமே அந்த மூதாளர் இல்லத்திலே அவ்வளவு கச்சிதமாக செய்து வருகின்றார்கள். இது போற்றுதலுக்குரிய விடயம். இதுபோல நிறைய விடயங்கள் இந்த மலரிலே இருக்கின்றது. தனித்தனியாக நான் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் நேரம் கருதி இதனை நீங்கள் ஒவ்வொருத்தரும் வேண்டி ஒவ்வ ஒவ்வொரு பக்கத்தையும் தவறாது வாசித்து உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நேரத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்கள் முன் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு, சரியாக இன்றைக்கு நானூறு வருடங்களுக்கு முன்பு சோழ மன்னர்களினாலே திருப்பணிகள் செய்து பூஜிக்கப்பெற்ற திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாராலே திருகோணமலை பதிகம் என்று பாடப்பெற்ற திருகோணமலை திருத்தலம் போர்த்துகீசராலே அழிக்கப்பட்ட நானூறாவது ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டு சித்திரை வருட பிறப்பிலே இருந்து அடுத்த ஆண்டு சித்திரை வருட பிறப்பு வரையும் இதனை நினைவு கூறும் விதமாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் நாம் அவ்வா ஆங்காங்கே பல்வேறு நிகழ்வுகளிலும் இதனை பகிர்ந்து வருகின்றோம். அதே போல நாம் கலந்து கொள்கின்ற நிகழ்வுகளிலும் இதனை சொல்லி வருகின்றோம். தமிழ் மக்கள் நீங்கள் இதனை கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விடயம். இன்றைக்கு ஆலயங்கள் எவ்வாறு அழிக்கப்படுகின்றனவோ அதுபோலவே நானூறு ஆண்டுகளுக்கு முன் அந்நியர்கள் எங்களை அழித்தார்கள். அவ்வாறு அழித்த பொழுது அந்த ஆலயத்திலிருந்து திருவுருவங்களையும் சித்தங்களையும் பூஜை பொருட்களையும் எடுத்தோடிக்கொண்டு தங்களுக்கு தங்களுக்கு தெரிந்த இடத்திலே மறைத்தார்கள் அந்த ஆலயத்தினுடைய பணியாளர்கள். அவை மீள கிடைக்கப்பெற்ற இடங்கள் கிடைக்கப்பெற்ற போது மீண்டும் திருக்கோணேஸ்வரர் ஆலயம் தம்பலகாமத்திலும் திருகோணமலையிலும் எழுந்து உருவாகி இருக்கின்றது. இது கேட்கும்போது நமக்கு ஒரு கதை மாதிரி இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கு இன்றைக்கு இதனை சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு சாட்சியத்தை பகிரக்கூடியதாக இருக்கும்.
இந்த நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த திருக்கோணேஸ்வரத்திலிருந்து இந்த சிற்பங்களையும் பொருட்களையும் கலைப்பொருட்களையும் கொண்டு சென்று ஒடித்தவர்களுடைய வாரிசுகளிலே ஒருத்தர் இங்கே இன்றைக்கு பிரசன்னமாக இருக்கின்றார். இன்றைய இசை நிகழ்விலே உங்களுக்கு அவருக்கே இது தெரியாது, இப்பொழுது நான் சொல்ல போகிற விடயம் அவருக்கே தெரியாது. இன்றைக்கு இந்த இசை நிகழ்விலே உங்களுக்கு இசை வழங்க வந்திருக்கின்ற செல்வி மா செல்வி மாதுளா இல்லை மாதுளாயினியன் மாதுளாயினுடைய பரம்பரையினரை நான் நேரே சந்தித்து பழகியவன். எனக்கு அந்த அவர்களோடு பழகிய அந்த காலங்கள் நினைவுக்கு வருகின்றன. மாதுளாயினியினுடைய பரம்பரையினர் சோழர்களோடு இலங்கைக்கு அந்த திருக்கோணேஸ்வர ஆலய திருத்தொண்டுக்காக அழைத்து வரப்பட்டவர்கள். இன்றும் அவர்களுடைய பரம்பரையினர் அங்கே அந்த பணிகளை செய்து வருகின்றார்கள். இந்த இது உங்களுக்கு நான் சொல்றது புரியறதுக்காக ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன். மாதுளாயினி இங்கே வந்து ரெண்டு பாடையை கூட நீங்கள் கவனித்து பாருங்கள். ரெண்டு விஷ நாலு விஷயத்தை நீங்கள் கவனிங்க. ஒன்று, அவர் ஒரு உயரமான பெண்ணாக இருப்பார். மற்றது, எப்பொழுதுமே சிரித்த முகமாக இருப்பார். மற்றது, மிக நல்ல முயற்சியோடு கூடிய பிள்ளை. அதைவிட இன்று உலகெங்கும் சுற்றி வரக்கூடிய ஒரு பிள்ளையாக இருக்கின்றார். சோழர்களிடம் இந்த பண்பு எல்லோரிடமுமே இருந்ததை நீங்கள் வரலாற்றிலே அறியக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான ஒரு வரலாற்று சாட்சியத்தோடு கோணமாமலையினுடைய இந்த நானூறாவது ஆண்டினுடைய நினைவினையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிந்தது. ஏன் இதனை குறிப்பிடுகின்றேன் என்றால், இன்றைக்கு நாங்கள் இந்த ஆலயம் தொடர்பான சாட்சியங்களை தேடி எங்கே போகின்றோம் என்றால், எங்களை அழித்தவர்களுடைய அந்நிய தேசங்களிலே இருக்கக்கூடிய அருங்காட்சியகங்களிலும் அவர்களிடம் இருக்கின்ற பதிவுகளிலும் இருந்துதான் நாம் இதனை தேடி பெறுகின்றோம். திருக்கோணேஸ்வரத்திலே சிவனாலயம் மட்டுமல்ல, மூன்று ஆலயங்கள் இருந்ததுக்கான வரலாற்று குறிப்பு ஆரிடம் இருந்து கிடைக்கிறது என்றால் அந்த ஆலயத்தை அழித்த போர்த்துகீச தளபதியினுடைய குறிப்பிலிருந்து தான் எங்களுக்கு கிடைக்கிறது. எங்களிடம் அதற்கான குறிப்பில்லை. ஆகவே இந்த தவறினை இனியும் நாங்கள் செய்யக்கூடாது என்பதற்காகவே தான் இதனை இங்கே குறிப்பிடுகின்றேன். திருக்கோணமலை ஆவணங்கள் எப்படி நாங்கள் அந்நியர்களிடமிருந்து பெறுகின்றோமோ அப்படி அல்லாது இந்த ஆலயங்களை அந்த அந்நிய தேசங்களிலே அவர்களுடைய சட்டங்களுக்கும் வரைவுகளுக்கும் அமைவாக நாங்கள் எப்படி அமைத்து வழிபாடுகளை செய்கின்றோமோ அதே போல இந்த புத்தகங்களை, இவ்வாறான வரலாற்று ஆவணங்களை அவர்களுடைய அருங்காட்சியகங்களிலும் நூலகங்களிலும் பத்திரப்படுத்த வேண்டும். அதற்கான ஒரு பாரிய செயல் திட்டத்தை இங்குள்ள இளையோர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இவ்வாறான ஒரு சிறப்பான இந்த நூலினை இங்கே மதிப்பாய்வு செய்து வெளியீட்டுரை நிகழ்வதற்கான சந்தர்ப்பத்தை எமக்கு அளித்த சைவ தமிழ்ச் சங்கத்தினருக்கும் சிவன் கோவில் நிர்வாக சபையினருக்கும் எமது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து அமைகின்றோம். அரகர நம பார்வதி பதையே.
அழைக்கின்றோம். தங்கராஜா மகேந்திரராஜா அவர்கள் வெளியிட்டு வைக்க அந்த பிரதியினை எங்களுடைய சிவன் ஆலயத்தினுடைய பிரதம குருவாக இருக்கக்கூடிய கைலாசநாத குருக்களையா அவர்கள் அந்த பிரதியினை பெற்றுக்கொள்வார்கள்.
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் என்ற புத்தகம் இப்பொழுது வெளியீடு செய்து வைக்கப்படுகிறது. உண்மையிலே புரட்சியாளர் லெனின் புத்தகங்களை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லுவார், நூலகங்களிலே சரிந்து கிடக்கின்ற புத்தகங்களில் பல ஆயிரக்கணக்கான வீரமறவர்களுடைய வரலாறுகள் நிமிர்ந்து கிடக்கிறது என்று.
அடுத்த பிரதியினை வெளியிட்டு வைக்க சைவ தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இங்கிருக்க அதை பெற்றுக்கொள்ள ரகுபதி அணி அவர்களை அன்போடு இந்த அரங்குக்கு அழைக்கின்றோம்.
எங்கே உங்களுடைய அன்பான கரவொலிகளோடு செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் நூல் இரண்டாவது பிரதி வழங்கப்படுகிறது.
அடுத்த பிரதியினை சைவ தமிழ்ச் சங்கத்தின் துணை பொறுப்பாளர் பரணிதரன் அவர்கள் வெளியிட்டு வைக்க மகி அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள்.
புத்தகத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றவர் தான் இந்த புத்தகத்தை சிறப்பான முறையிலே அச்சிட்டு தந்தவர், உங்களுக்கு நன்கு தெரிஞ்ச மகி.
நாங்கள் குறுகிய காலத்துக்குள் கொடுத்த அந்த புத்தகத்தை சிறப்பாக சிறந்த முறையில் நிறைந்த அர்ப்பணிப்போடு இதை உருவாக்கி தந்த மகி அவர்களுக்கு உண்மையில் நாங்கள் எங்களுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மட்டுமல்ல, இந்த அற்றார் அழி பசுதிரித்தல் நிகழ்வுக்கான துண்டு பிரசுரங்கள், இந்த விளம்பரங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து தந்தவர் மகி அவர்கள். அவருக்கு எங்களுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு.